அமைச்சர்கள் senthilbalaji மற்றும் சேகர் பாபு ஆகியோர் திமுகவை எப்படியெல்லாம் விமர்சித்தார்கள் என்று அனைவருக்கும் தெரியும் என்றும், அவர்கள் பேசியது இன்னும் அவை குறிப்பில் உள்ளது என்றும் இபிஎஸ் காட்டமாக தெரிவித்திருக்கிறார். ஐந்து ஆண்டுகளில் இரண்டு கட்சிகளில் போட்டியிட்டவர்தான் senthilbalaji என்றும், ஆனால் தான் அப்படி அல்ல என்றும், பதவிகளில் இல்லாத போதும் கூட கட்சி மாறாமல் அதிமுகவிலேயே இருந்ததாகவும் குறிப்பிட்ட இபிஎஸ், அமைதிப்படை அமாவாசை என்ற பெயர் senthilbalajiக்கு தான் பொருந்தும் என்றும் கடுமையாக விமர்சித்திருக்கிறார்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India. தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.